பரந்தூர் அருகே மிகப்பெரிய இடத்தை ஐஏஎஸ் அதிகாரிகள் சுற்றி வளைத்து வாங்கியிருப்பதாகவும், இதனால்தான் விமான நிலைய திட்டத்தை கொண்டுவர ஐஏஎஸ் அதிகாரிகள் முயல்வதாகவும் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவின் செயலாளர் சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையின் இரண்டாவது பசுமை விமான நிலையம் காஞ்சிபுரம் அருகே பரந்தூர் பகுதியில் 13 கிராமங்களை உள்ளடக்கி சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ளது. இதற்கு எதிராக ஏகனாபுரம் கிராமத்தில் போராட்டக் குழுவினர் கடந்த 1086 நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கிடையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வந்த போர் பதற்றம் காரணமாக விமான நிலைய திட்டத்திற்கு எதிரான போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக போராட்டக் குழுவினர் அறிவித்தனர். இந்த நிலையில் தற்போது டிட்கோ அதிகாரிகள் நில உரிமையாளர்களிடம் இருந்து நிலங்களை கைப்பற்றி பத்திரப்பதிவு செய்து நிலத்திற்கான தொகையை வழங்க தொடங்கியுள்ளனர். இதனால் விமான நிலையத்திற்கு எதிராக போராடி வந்த ஏகனாபுரம் மக்கள் தங்களது போராட்டத்தை மீண்டும் தொடங்கியுள்ளனர். இவர்களுக்கு ஆதரவாக தமிழக வெற்றிக் கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு, விசிக மாவட்ட செயலாளர் மேனகாதேவி, நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் மோகன் உள்ளிட்டோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவின் செயலாளர் சுப்பிரமணியன், பரந்தூர் அருகே மிகப்பெரிய இடத்தை ஐஏஎஸ் அதிகாரிகள் சுற்றி வளைத்து வாங்கியிருப்பதாகவும், இதனால்தான் விமான நிலையத்தை திட்டத்தை கொண்டுவர ஐஏஎஸ் அதிகாரிகள் முயல்வதாகவும் கண்டனம் தெரிவித்தார்.
இங்க என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது தொடர்ந்து இப்படி போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு வரக்கூடிய தகவல் துணை முதல்வர் விரும்பலை, முதல்வர் விரும்பலை அப்படின்லாம் எங்களுக்கு தகவல் வருது. எங்களை கூப்பிட்டு போராட்ட கூட சில நேரங்களில் பேசினாங்க. நாங்கள் எல்லாத்தையும் சொல்கிறோம். இங்கே முக்கியமாக என்னென்னா, மச்சேந்திரநாதன் கமிட்டியினுடைய அறிக்கையை வெளியிட மறுக்கிறாங்க. ஆர்டிஐயில் கேட்டோம், ஆர்டிஐனுடைய தகவல் செய்தியாளர்கள் கொடுக்குறோம். ஆர்டிஐயில் போன வாரம் தான் எங்களுக்கு பதில் கொடுத்துருந்தாங்க டிட்டோலேருந்து. மச்சேந்திரநாதன் கமிட்டியை போட்டதே பேச்சுவார்த்தையின் போது தலைமைச் செயலகத்தில் போராட்ட குழுவும் அமைச்சர் பெருமக்களும் ஒன்று சேர்ந்து போராடும் போது, அதாவது ஒன்று சேர்ந்து பேச்சுவார்த்தை பண்ணும்போது தான் அப்போ என்ன சொன்னாங்கன்னா, விமான நிலையம் உகந்ததா உகந்தது இல்லையான்னு நம்ம முடிவு படத்துக்கு முன்னாடி மச்சேந்திரநாதன் ஐஏஎஸ் தலைமையில் ஒரு கமிட்டி போடுவோம், அவங்க அறிக்கை கொடுத்தாங்கன்னா உகந்ததா இருந்தால் பண்ணுவோம், உகந்தது இல்லைன்னா விட்டுடலான்னு சொன்னாங்க. 3 பெரு அமைச்சர்கள், ஏவாவேலு மரியாதைக்குரிய ஏவாவேலு அமைச்சர், மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அமைச்சர், மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அமைச்சர், இந்த 3 அமைச்சருக்கு உறுதிமொழி கொடுத்தாங்க. அந்த உறுதிமொழியை காத்துல பறக்க விட்டுட்டாங்க. மச்சேந்திரநாதன் கமிட்டி அறிக்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போராட்ட குழுவால தான் அந்த மச்சேந்திரநாதன் கமிட்டி அமைக்கப்பட்டது. அதுல என்ன ராணுவ ரகசியம்? ஆர்டிஐல கேட்டா பாதுகாப்பு நலன் கருதி மாநிலத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுமா, அப்ப மச்சேந்திரநாதன் ஐயா அவர்கள் இங்க வேணான்னு சொல்லியிருக்காரு. அதுதான் தெரியுது. அதை மீறி இந்த மாவட்ட நிர்வாகம் முனைப்பு காட்டுவதின் மர்மம் என்ன? இதை நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தும் போது என்னதான் இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஆசையா இருக்காங்க இந்த விமான நிலையத்தை கொண்டு வரதுக்கு. வளர்ச்சியா? இல்லை, தனி மனித வளர்ச்சி. இதில் விஷயம் என்ன தெரியுதுன்னா, பரந்தூருக்கு பக்கம் மேற்கு பக்கம் புள்ளூர் போந்தவாக்குன்னு கிராமம் 3 கிலோமீட்டர்ல இருக்கு. அந்த 3 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த கிராம பகுதியில் 3 கிலோமீட்டர் அந்த பரந்தூருடைய வரைபடத்துக்கு மேற்கு பக்கம் ஒரு அதாவது 180 சர்வே நம்பர்லேருந்து புள்ளலூர் ஏவில் 180 சர்வே நம்பர்லேருந்து 400 சில்லற சர்வே நம்பருக்குள்ள ஒரு 250-300 ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு நிறுவனம் வச்சுக்குது. அந்த நிறுவனத்தினுடைய பேர் DJ brother, DJ builders, DJ developers, D for தேசபந்துங்கிறாங்க. அவர் ஒரு அதிகாரியாக வந்திருக்காராம். நீங்கள் தான் செய்தியாளர்களோ இல்லை காவல்துறையை தான் இதை ஆய்வு பண்ணணும் என்ன அப்படின்ட்டு. இந்த தேசபந்துங்கிற அந்த அதிகாரி, முன்னாள் அதிகாரி, அந்த இடத்துல இந்த திட்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு சில ஐஏஎஸ் பிரமுகர்களோட கைகோத்துக்கிட்டு அந்த 300 ஏக்கரை கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நகர் உருவாக்குறதுக்காக, குடியிருப்புகளை உருவாக்குறதுக்காக, வணிக வளங்களை உருவாக்குறதுக்காக புள்ளலூர்ல பொது விளம்பரம் கொடுத்துருக்காங்க. பொது விளம்பரம் போன மாதம். இந்த பொது விளம்பரம் என்ன சொல்லுதுன்னா, இடையில இருக்கக்கூடிய, அதாவது அந்த நகர உருவாக்கம் பண்ணுறதுக்கு இடையில கால்வாய்கள்லாம் இருக்குது, சில கரைகள்லாம் இருக்குது, ஏரிக்கரைலாம் இருக்குது. இதுக்கு பதிலாக நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டு வேறு 7 ஏக்கரா 8 ஏக்கரா தரோம், இந்த பகுதி எங்களுக்கு மொத்தமாக வளர்ச்சி கொடுங்கன்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட அதை கொடுக்குறாங்க போல, இவங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க போல. அதுக்கு புள்ளலூர் கிராமத்தில் ஒரு பொது விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அந்த கிராமத்து மக்கள் ஆட்சேபனை தெரிவிச்சுக்கிறாங்க. ஆக 2019 இவங்க துவக்கியிருக்காங்க இந்த பத்திரப்பதிவை. அப்போ என்ன தெரியுதுன்னா, அங்கே நகரம் உருவாக்குவதற்காக சில ஐஏஎஸ் அதிகாரிகள் அதுக்குள்ள யாரா இருக்காங்கிறத காவல்துறையோ மதிப்புமிகு செய்தியாளர்களோ நீங்கள் தான் புலனாய்வு பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு புலனாய்வு பண்ணுறதுக்கு எங்களுக்கு இல்லை. இந்த புலனாய்வு நீங்கள் பண்ணி வெளிப்படுத்தினீங்கன்னா இந்த நகர் உருவாக்குவதற்கு மட்டுமே இந்த பரந்தூர் திட்டம் கொண்டு வரப்படுது. இதுதான் அதிகாரிகளுடைய ஆணவ போக்கு, அதிகாரிகளுடைய தனி மனித தனி குடும்ப வளர்ச்சி. இந்த விவசாய பெருங்குடி மக்களையோ மற்றவங்களை பற்றி கவலைப்படலை. இதை தயவு செய்து நம்ம மாநில அரசு, அதாவது நம்மளுடைய முதல்வராவது நம்ம துணை முதல்வராவது, இப்படி அதிகாரிங்க வந்து இப்படி பண்றாங்களே, நம்ம ஆட்சிக்கு வந்து பங்கத்தை உருவாக்குறாங்களே, விவசாயிகள் அழிக்கிறாங்களே, விடியல் அரசுன்னு சொல்றோமே, திராவிட அரசுன்னு சொல்றோமே, நம்ம விவசாயிகள் நம்ம கண் எதிரே அழிக்கிறாங்களே, ஒரு விவசாய பகுதி அழியுது, சென்னை அழியுமே, அந்த பகுதி அழிஞ்சா நீர்நிலையை அழிக்கிறாங்களேன்னு கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த திட்டத்தை கைவிடுமாறு இந்த நேரத்தில் உங்களுக்கு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.